நண்பர்களே, இப்போ நம்ம வந்திருக்கக்கூடிய ஸ்தலம் Joshi Mutt என்ற திருப்பிரிதிவி. இது வந்து பார்த்திங்கன்னா ஆழ்வார்களால் பாடல் பெற்ற திவ்ய தேசம். நூற்றி எட்டு திவ்ய தேசத்தில் ஒன்று திருமங்கை ஆழ்வாரால் பாடல் பெற்ற ஸ்தலம். இப்போ இருக்கிற கோவில் பார்த்திங்கன்னா இப்போ சமீபத்தில் கட்டினது. பழைய கோவில் இடிஞ்சு போனதுனால இப்போ புதுசாக லேட்டஸ்ட் மாடலில் கட்டியிருக்காங்க. பாருங்க, இப்போ ஆரத்தி நடக்குது. உள்ள ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுக்க அனுமதி இல்லைன்னு போட்டிருக்கு. வெளியிலேருந்து எடுக்கலாம். தாயார் வந்து மகாலட்சுமி தாயார், மூலவர் நரசிம்மமூர்த்தி. இது ஆதிசங்கரால் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. கோவிலுக்கு ஏற்ற மாதிரி பாருங்கள், இந்த பழைய பில்டிங் இதுதான் பழைய கோவிலோட கொஞ்சம் மிச்சம் மீதி வச்சுருக்காங்க மாடலுக்காக. இங்கே தான் ஆதிசங்கரர் தவம் பண்ணதாகவும் சொல்கிறாங்க. இது வந்து பத்ரிநாத் போகிற வழியிலேயே ஒரு முப்பது கிலோமீட்டர், பிப்பல் கோட்டையிலேருந்து ஒரு முப்பது கிலோமீட்டர், பத்ரிநாத் இங்கேருந்து ஒரு நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. ரொம்ப ஒரு அற்புதமான ஸ்தலம். பத்ரிநாத் போகிறவங்க இவரையும் தரிசனம் பண்ணிட்டு போங்க. இது நூற்றி எட்டு திவ்ய தேசத்தில் இதுவும் ஒன்று, வடநாட்டு திருப்பதிகளில் ஒன்று வருது இது. ஓம் நமோ நாராயணாய.